தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ரியாதில் வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக கண்காட்சி, ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. ரியாதில் இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்ற வர்த்தக கண்காட்சி தொடங்கியது. பணியிடம், கல்வி, வாழ்க்கை முறை தொடர்பான புதுமைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள இந்த நிகழ்வு சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பது இலக்குகளுக்கு ஆதரவாக உலகளாவிய உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்களை ஒருங்கிணைக்கிறது. ரியாதில் நடைபெறும் வர்த்தக கண்காட்சியில் நிபுணர்கள் இரண்டாயிரத்து முப்பத்தைந்திற்குள் பணியிடங்கள் கலப்பு வேலை, ஆட்டோமேஷன் மற்றும் காலநிலை சவால்களால் வடிவமைக்கப்படும் என குறிப்பிட்டனர். ரியாதில் நடைபெறும் வர்த்தக கண்காட்சியில் பங்கேற்ற ஹார்வர்ட் மற்றும் ஆக்டிவ் நிறுவனங்கள் சவுதியை பெரும் வாய்ப்புகள் நிறைந்த சந்தையாக குறிப்பிட்டன. நிகழ்வுடன் இணைந்து கிரியேட்டிவ் சர்க்கிள் கருத்தரங்கம் மற்றும் ஆர்ட்சி பட்டறைகள் நடைபெற்றன. கிரீன் பாயிண்ட் குழுமத்தின் டாக்டர் முகமது தந்தாவி பசுமை முயற்சிகளில் நம்பகமான கூட்டாளர்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். ஹாபிஸ் காசில் நிறுவனம் கிட்ஸ் அண்ட் டாய்ஸ் பிரிவை தொழில் தளமாக உருவாக்கியமைக்கு பாராட்டு தெரிவித்தது.